رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இரண்டாவது ஏக்காலம் ஊதப்பட்ட பின் மூர்ச்சை தெளிந்து தலையை உயர்த்துபவர்களில் யார் முதல் ஆளாக இருப்பார்? இதுக்கான ஆன்சர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகில் நேசம் வைப்பதற்கு தகுதியானவர், முதன்மையானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். நமது தாய், தந்தை, பிள்ளைகள் என அனைவரையும் விட, உலகத்தில் உள்ள அனைத்து படைப்புகளையும் விட நபி அவர்கள் மீது நேசம் வைக்க வேண்டும். அப்படி நேசம் கொள்ளாதவரை அவர் உண்மையான முஸ்லிமாக ஆக மாட்டார். சஹாபாக்கள் அப்படிதான் நேசித்தார்கள். ஆனால் நாம் வாழும் இந்த காலத்தில் நபி அவர்கள் தான் உயிரோடு இல்லையே, எப்படி அவர்களை நேசிப்பது என கேட்டால் நபி அவர்கள் காட்டி தந்த கொள்கையை நமது வாழ்நாளில் நடைமுறைப்படுத்துவதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மற்றும் இறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். குறிப்பிட்ட இந்த மாதத்தில் மட்டும் அவர்களை நினைவு கூறாமல் நம் வாழ்நாள் முழுக்க நினைவு கூற வேண்டும். அவர்களை நேசிக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் செய்ய நினைத்தாலும் இது கூடுமா, நபி அவர்கள் நமக்கு இப்படிதான் கற்று தந்தார்களா என நன்றாக அலசி ஆராய்ந்து நாம் செய்தாலே அவர்களை நேசித்த ஒருவர்களாகி விடுவோம். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் இரு உலகிலும் வெற்றி பெறலாம், கஷ்டமான சூழ்நிலைகளில் என்னென்ன துவாக்களை ஓதலாம் என நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அன்றே நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அவர்கள் அன்று கற்றுத்தந்த ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு பல விதங்களில் உதவுகின்றன. சயின்டிஃபிக்கலாகவும் இது நல்லது சொல்லி ப்ரூவ் ஆயிருக்கு. இப்படி நமக்காக ஒவ்வொன்றையும் கற்றுத்தந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக எதையுமே கேட்டதில்லை. அவர்கள் கேட்ட ஒரு விஷயம் இருக்குன்னா தம் மீது சலவாத் சொல்ல சொல்லியதுதான். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கூறும் சலவாத் நபி அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. மலக்குமார்கள் நாம் கூறும் சலவாத்களை நபி அவர்களிடம் கொண்டு போகின்றனர். அவர்கள் இறந்து பல வருடங்கள் ஆனாலும் இன்று நாம் கூறும் சலவாத் அவர்களிடம் எடுத்து காட்டப்படுகின்றது என்றால் இது நபி அவர்களுக்கு மட்டும் இருக்கும் ஒரு சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத் சொல்வதால் நபி அவர்கள் மகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் நமக்கும் பல நன்மைகள் கிடைக்கின்றன. ஒரு முறை நாம் சலவாத் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். நம்முடைய பத்து தவறுகளை அழிக்கின்றான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். ஒரு முறை சலவாத் சொன்னால் இவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. நம்முடைய கடன், கஷ்டம், வறுமை என அனைத்து நெருக்கடிகளும் நீங்குவதற்கு இந்த ஸலவாத்தும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இவ்வளவு நன்மைகளை நமக்கு பெற்று தருகின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகப்படுத்துகின்ற இந்த ஸலவாத்தை நாம் தினமும் ஓதி வர வேண்டும். குறிப்பாக ஜும்ஆ அன்று அதிகமாக ஓதி வர வேண்டும். அந்த வகையில் இன்று ஜும்ஆ, அந்த சிறப்பை அடைய நாமும் ஸலவாத் ஓதுவோம். இன்னைக்கு நான் சின்னதாக ஒரு ஸலவாத்தை தான் ஓத போகிறேன். ஒரு முப்பத்தி மூன்று முறை ஓதலாம். நீங்களும் என் கூட சேர்ந்து ஓதுங்க. குறைந்த நிமிடத்தில் அதிக நன்மைகளை பெறலாம். இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். முப்பத்தி மூன்று முறை இப்போ நம்ம ஸலவாத் ஓதியிருக்கோம். இந்த நிமிஷத்தில் நமக்கு கிடைச்ச பலன் எவ்வளவு சொல்லி கால்குலேட் பண்ணி பாருங்க. முன்னூற்றி முப்பது முறை அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைத்திருக்கும். நமது முன்னூற்றி முப்பது தவறுகளை அல்லாஹ் அழித்திருப்பான். முன்னூற்றி முப்பது தர்ஜாக்களை நமக்காக அல்லாஹ் உயர்த்திருப்பான். சுபஹான் அல்லாஹ், எவ்வளவு நன்மை நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. இதோட இல்லாமல் இன்னும் அதிகமான நன்மைகள் வேணும்னா எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கோங்க. இதன் மூலமாக நம்முடைய சோதனைகள் விலகணும்னா சலவாத் ஓதிட்டு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவைகள் விரைவில் நிறைவேறும். ஷைத்தானின் சூழ்ச்சிகளுக்கு ஆளாகாமல் நபி அவர்களை அதிகமாக நேசித்து நாளை மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எவை அவற்றிற்கு நிர்ணயிக்க பெற்ற கணக்கின்படியே இருக்கின்றன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.